இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை நமது சிறப்பு நிருபர் மீரா பேட்டி காண்கிறார்.
லெகு தாதா முதல்ல டிவி ஆஃப் பண்ணி.
என்னன்னா அது லெக்கு தாதா பேசுறாரு, பார்க்க வேண்டாமா?
லெகு தாதா மனுஷனா அவன் தரித்திரம் பிடிச்ச வண்டி, அவனால் தாண்டி நம்ம கடையை மூடணும்.
அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னா.
சக்தி இல்ல, அது தரித்திரம்.
இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டே. பேசாம டிவிய பாருங்க.
இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் லெக் தாதா.
வணக்கம். சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை.
உங்க பேட்டிய எங்க மூன் டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன்.
ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம்.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்னு,
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க. லெக் தாதான்னு பட்டம் வேற கொடுத்திருக்காங்க. எங்க நேயர்களுக்கு உங்க லெக்க பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன், அது ஒரு பெரிய கதை. நான் பிறக்கும் போதே என் வாழ்க்கை தலைகீழ மாறி போச்சு. குழந்தை பிறக்கும் போது தலைதான் முன்னாடி வரணும். எனக்கு கால் வந்துச்சு. என் காலை பிடிச்ச இழுத்த டாக்டர் அம்மா அந்த இடத்துல ஆட்டாட்ட கொஞ்சம் செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா ஆசையோட பால் கொடுத்தாங்க. வகுத்துல ஓங்கி ஒண்ணு விட்டேன். அவங்களும் சிவலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் நடக்க மாட்டேனா நடக்க மாட்டேன்னு எங்க அப்பா ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. என் பாதத்தை பிடிச்சி தரையில வச்சாரு. அந்த இடத்துலயே அவரும் செத்து போயிட்டாரு. நான் அனாதையா இருக்குன்னு என் தாய் மாமன் ஆசையை எடுத்து கொஞ்சினார். நெஞ்சில ஒண்ணு விட்டேன். அன்னைக்கு குப்புற விழுந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. தரித்திரம் பிடிச்சவன் தரித்திரம் பிடிச்சவன்னு எல்லாரும் என்னை திட்டினாங்க. ஓடினேன் ஓடினேன், ஒரு வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினேன். ஓரமா உட்கார்ந்தேன், குமுறி குமுறி அழுதேன். யோசனை பண்ணினேன். தரித்திர தேவதையை கும்பிட ஆரம்பிச்சேன். அந்த தரித்திரமே எனக்கு பிளஸ் ஆச்சு. நான் எப்படி சம்பாரிச்சேன்னா, நம்ம நாட்டுல நல்லது செய்யறதை விட கெடுதல் செய்யறவன் தான் அதிகமா இருக்கான். அந்த கெடுதல் செய்யறவன் பூரா என்கிட்ட வந்தான். என் பாதத்தை வச்சு மற்றவங்களுக்கு நாசத்தை உண்டாக்குனேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல என்ன மாதிரி தரித்திரம் பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது. என்னை பார்த்தாவது திருந்தி பல விழாவுக்கு போகணும், அரசியல்ல சேரணும், அங்கேயும் இங்கேயும் நடக்கணும். மொத்தத்துல சர்வநாசம் சர்வநாசம் சர்வமும் நாசம்.
லெக் தாதா, உங்க காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
என்னது
அதான் உங்க திருப்பாதத்தை நேயர்களுக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு கேட்டேன்.
வேண்டாமா?
ப்ளீஸ் சார், கொஞ்சம் காட்டுங்க, பரவாயில்ல.
இதுதான் உங்க தலைவிதினா நான் மாத்த முடியுமா? சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை.
ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணு தெரியலையே. அடி பாவி, அப்பவே சொன்ன கேட்டியா?
எனக்கு தெரிஞ்சு கோரப்பாயில கொசு புடுங்கப்படுத்திருந்த தாதாவுடைய நேரத்தை பத்தியா இன்னைக்கு
வயிறு எரிஞ்சு பிரயோஜனம் இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு தர்த்தரம் வேணும்.
அந்த தரித்திரத்தையே நமக்கு சொந்தமாக்கிட்டோம்னா,
நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன்ப்பா, தர்த்தரம் தான் பிடிக்க மாட்டேங்குது.
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன்.
என்ன ஐடியா?
லெக்கு தாதாவுக்கு பணத்தை வாரி கொடுக்கிற அந்த தரித்திரம் பிடிச்ச காலையே நமக்கு சொந்தமாக்கிட்டோம்னா அதிர்ஷ்டம் நமக்கு சொந்தமாயிரும்.
காலை சொந்தமாக்க போறியா?
ஆமா.
கொலை பண்ண போறியா?
இல்ல, அவரு குடிக்க போற அந்த பால்ல மயக்க மருந்து கலந்து வச்சிருக்கேன். அதை குடிச்ச லெக்கு தாதா மயங்கி தூங்கிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த தரித்திரம் பிடிச்ச காலை ஒரே வெட்டு.
என்னங்கடா எதை வெட்ட போறீங்க?
அது நாங்க இன்னும் சாப்பிடலையா, சாப்பாடை எப்படி வெட்டுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அட பாவிங்களா, இன்னும் சாப்பிடலையா? நாய் மாதிரி காலையே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னு ஒண்ணும் புரியல. ஒரு கால் இல்லடா, ஒரு கால் நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டேன்டா, நீங்க என்ன செய்ய போறீங்க?
தாதா, நீங்க ஒரு கால்ல வெளிநாடு போக முடியாது.
அப்படியே நீங்க போனாலும் ஒரு காலம் நாங்க விட மாட்டோம்.
ஆஹா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா ஒரு கால் நீங்க எல்லாம் என் தம்பிய பிறக்கணும்.
தாதா, அதுக்காக வருத்தப்படாதீங்க. இந்த பாலை குடிங்க, உங்க கால் பிரச்சனை எல்லாம் தீந்துடும்.
அப்பா சிவா, இந்த காலை எல்லா இடத்துலயும் எடுத்து எடுத்து வச்சு ஒரே கொடைச்சல், வெட்டி போடலாம்னு தோணுது.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அதை அவன் பாத்துப்பான்.
என்னது,
அம்மிக்கு விழுவான்னு.
யாரோ ஒருத்த புடிச்சு விட்டா போதும்.
சர்வநாசம் சர்வநாசம்,
சனியனே வினை.
தாதா, எல்லா டெஸ்ட் ரிசல்ட்டும் வந்துருச்சு. வெட்டிக்கிட்டு போன உங்க கால் கிடைச்சா ஆபரேஷன் பண்ணி பழைய மாதிரி உங்களை நடமாட வைக்கலாம். பட் அந்த கால் கிடைக்கணுமே.
அத பத்தி நீங்க கவலையே படாதீங்க, எப்படி என்கிட்ட வந்து சேர்ந்துரும்.
அது எப்படி சார் அவ்வளவு தைரியமா சொல்றீங்க?
என் காலோட ராசி அப்படி. அதை எடுத்துட்டு போன சனியனுங்க என்ன பாடுபடுறாங்களோ.
லெக்கு தாதாவோட கால் மகிமைய பாத்தியாடா? ஆட்டோ மீட்டரா வேலை செய்யல.
இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு.
முதல்ல ஒரு அடகு கடைக்கு போக சொல்றா.
எதுக்கு?
இந்த கால்ல இருக்க தங்க தண்ணி அடகு வச்சு காசை பாத்துடலாம்.
போடா அல்ப நாயே, உன் புத்தி உன்னை விட்டு போகுமா? இந்த காலை வச்சு நாம எங்கேயோ போக போறோம்.
எங்கேயும் போல, யமலோகத்துக்கு போறோம். வண்டியில பிரேக் பிடிக்கல.
பிரேக் பிடிக்கலையா?
ஐயோ ஐயோ பாத்து, ஐயோ பொம்பளைங்க. ஐயோ டேய், இந்த காலத்துக்கு வெளியே வீசு.
மாட்டேன்.
டேய், இந்த காலால நாம செத்தே போயிருவோம். டேய், அந்த இளிச்சவன் சைக்கிள் கேரியர வையே.
என்ன சைக்கிள்?
ஒரு முக்கிய அறிவிப்பு. பல குழப்பங்களை விளைவித்த பிரபல லெக் தாதாவின் துண்டிக்கப்பட்ட காலை இன்று காவல்துறையினர் மாநகராட்சி பூங்காவில் கண்டுபிடித்து மீட்டனர். அந்த துண்டிக்கப்பட்ட காலை லெக் தாதா சிகிச்சை பெற்று வரும் தனியார் மருத்துவமனையில் ஒப்படைக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார்.
கங்க்ராச்சுலேஷன் சார், ஆபரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் காலாட்டுங்க. என் கால இல்ல சார், உங்க கால.
ஏங்காலா?
வாங்க தாதா, வீல் சேர்ல உட்காருங்க.
டாக்டர் சார், என் காலை ஆபரேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கூட வலி இல்லாம ஆபரேஷன் பண்ணீங்க. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப்போறேன்னு தெரியல.
எதுக்கு தாதா பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க? இது எங்க கடமை தாதா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
வர்றதா உங்க பாதத்தை கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க, என் வீட்டுல போய் வச்சுக்கிறேன்.
இல்ல தாதா, நாங்க ஆபரேஷன் பண்ணி பூரண குணமாயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது தாதா. உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி பூர்ண குணமடைஞ்சதை இந்த உலகம் பூரா தெரிஞ்சு நிறைய பேஷண்ட்ஸ் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். உங்களால பேரும் புகழும் கிடைக்கணும். முதல்ல உங்க பாதத்தை கீழே வைங்க.
வைக்கணுமா?
வைங்க.
வைக்கணுமா?
வைங்க தாதா,
நல்லா யோசனை பண்ணீங்களா?
நல்லா யோசனை பண்ணிட்டு வந்ததா, தயவு செஞ்சு கீழே வைங்க.
Please.
S.
Doctor doctor, ECG machine ஓட மாட்டேங்குது, எக்ஸ்ரே மிஷின் எரிஞ்சு போயிடுச்சு. டாக்டர் டாக்டர், ஊமையா இருந்தவங்க பேச ஆரம்பிச்சாங்க, பேசுறவங்க ஊமை ஆயிட்டாங்க. Doctor doctor doctor, serious case எல்லாம் உயிரோடு இருக்காங்க, நல்லா இருந்தவங்க செத்து போயிட்டாங்க.
ஆபரேஷன் தியேட்டர் இடிஞ்சு போய் டாக்டர் உள்ள ஓடிட்டார். ஐயோ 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 ஐயோ.
சர்வநாசம் சர்வநாசம், ஆஸ்பத்திரியே நாசம்.
தாதா, லெக் தாதா, எங்களை மன்னிச்சிருங்க தாதா. உங்க காலை வெட்டணும், எங்க ரெண்டு பேரோட சோறு திங்கிற கையே போச்சு.
இதுக்கு தாண்டா பேராசை பெருநஷ்டங்கிறது. அந்த லெக்கே உங்களுக்கு தண்டனை கொடுத்துருச்சு. அதனால நீங்க கழுவுற கையில தான் சாப்பிடணும். அதான்டா உங்க தலைவிதி. இனிமே நம்ம பணியை தொடருவோம். வாங்க.
சர்வநாசம் சர்வநாசம்.
சர்வநாசம் சர்வநாசம்.
சனியே கூட வாங்க.
ஐயா, நியூ ஃபேஸ் பிச்சைக்கார ஐயா, என்ன சொல்லி பிச்சை எடுக்கிறதுன்னு வேற தெரியல. சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கவுண்ட் வேற பண்ணாம விட்டேன். போடுங்க ஐயா.
ஏய், சில்லறை இல்ல போ.
ஏய், இந்த டைலாக நான் எத்தனை பிச்சைக்காரங்கிட்ட சொல்லியிருப்பேன். போடியா.
ஏய், சில்லறை இல்ல போடா.
ஏய், எனக்கு பிச்சை போடாம வண்டி இந்த இடத்துல நகர்ந்துருமா?
என்ன சாப்பிடுறியா? நான் எத்தனை பேருக்கு சாப்பிடுறேன் தெரியுமா?
சாவதாயா? எடுத்து பாரு.
எப்படி உன்னால எடுக்க முடிஞ்சுதா?
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு நாக்குல சனி, எனக்கு காலில் சனி. இந்த காலை வச்சு கோடி கோடியா சம்பாரிச்சேன்.
இந்த காலம் வச்சிட்டா கோடி கோடியாவா?
ஆமா,
அப்ப நான் ரெண்டு பேரும் பார்ட்னரா சேர்ந்து இந்த நாட்டையே வளைச்சிடலாமே.
50-50.
Partner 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 partner.
Partner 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 partner. சில்லறைலாம் தூக்கி போடுங்க.
எதுக்கு நீ கழட்டி விட்டீங்கன்னா?
நோ.
நோ.